என் தங்க பிள்ளையே, நான் உன் முத்தாரி வந்துள்ளேன். எனது பிள்ளைக்கு மனதில் குழப்பமாக இருக்கிறது. என்ன தெரியுமா அம்மா? சில மாதங்களுக்கு முன்பு ஒருத்தங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று சிறிது பண உதவி கேட்டார்கள். அதை என் வீட்டாருக்கு தெரியாமல் நான் பண உதவி பண்ணி அவங்க நல்ல நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இப்போ அந்த பணத்தை நான் மீட்டு கேட்கிறேன் அம்மா, அதை எனக்கு தர மாட்டேங்கிறாங்க. அதுதானே உன் மனதில் போட்டு நீ குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட காரியங்கள் செயல்கள் செய்யும் முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, வீட்டிற்கு தெரியாமல் யாருக்கும் எந்த உதவியும் செய்யக்கூடாது. நீ அப்படி செய்து விட்டே என்றால் உனக்கு தான் பல வழிகளில் பல பிரச்சனைகள் உண்டாகும். உன் கணவனுக்கும் உன் வீட்டாருக்கும் தெரியாமல் நாம் செய்யும் உதவி பின்காலத்தில் என்னவெல்லாம் பிரச்சனைகள் உருவாகும் தெரியுமா? நீ சற்று யோசித்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, உன் மனம் மிகவும் மென்மையானது. யாராவது கஷ்டம் என்று வந்தால் உன் கையில் இருப்பதும் கொடுத்துவிட்டு நீ பார்த்து கொண்டுதான் இருப்பாய். அதை எனக்கு நன்றாக தெரியும். இதை அறிந்து கொண்டவர்கள் அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்திவிட்டு உன்னை கஷ்டத்தில் விட்டுவிட்டன. நீ கவலைப்படாதே. இவ்வளவு நாள் என்னை நம்பிதானே நீ இருந்தாய். இந்த முத்தாரி அம்மன் உனக்கு துணையாக இருக்கிறேன். இது போல தவறுகள் எப்பொழுதும் யாரும் செய்யக்கூடாது. கணவனுக்கு தெரியாமலும் இல்லை என்றால் மனைவிக்கு தெரியாமலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்கள் செய்யாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உன்னை போல் மனம் யாருக்கும் வராது. ஐயோ பாவம், கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நம்மகிட்ட சும்மாதானே இந்த பணம் இருக்கிறது. அவங்க தான் உடம்பு முடியாமல் இருக்கிறார்களே, அவங்களுக்கு கொடுத்து உடல் நலம் சரியானவுடன் நமக்கு கையில் பணம் வந்துவிடுமே என்று ஒரு மனப்பான்மையில் நீ அவர்களுக்கு உதவி செய்கிறார். ஆனால் என்ன, அவர்கள் அதே மனப்பான்மையில் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இல்லை, அவள்தான் நன்றாக இருக்கிறார்களே, எல்லா சொத்தும் பத்துமோடும் எல்லா செல்வத்தோடும் அவள் நல்லாதானே இருக்கிறாள் என்று அவங்களுக்கு மனதில் எண்ணம். ஆனால் உனக்கு தானே தெரியும் நீ எவ்வளவோ அந்த வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய் என்று, அந்த பணம் எடுக்கக்கும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாய் என்று உனக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியுமா நீ எவ்வளோ கஷ்டப்படுகிறாய் என்று? இனி இந்த தவறை ஒரு பொழுதும் நீ செய்யாதே. நீ கொடுத்த பணம் கூடிய சீக்கிரம் வந்து உன் கையிலேயே வந்து சேர்ந்துவிடும். இனி வார புதன்கிழமைக்கு உள்ளாடி உன் பணம் உன் கையில் இருக்கும். அதுக்கு இந்த முத்தாரி அம்மன் உனக்கு நான் துணையாக இருப்பேன். என் தங்கப்பிள்ளையே, எப்பொழுதும் மனம் உடைந்து விடாதே.